அமெரிக்காவில் குடியேற விரும்புபவர்களுக்கு இனி ஒரு புதிய சோதனை காத்திருக்கிறது. அமெரிக்காவின் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் வெளியிட்டுள்ள புதிய வழிகாட்டுதலின்படி சில நாள்பட சுகாதார பிரச்சனைகள் இருந்தால் அவர்கள் விசா பெற முடியாமல் போகலாம். இந்த உத்தரவின்படி நீரிழிவு, உடல் பருமன், இதய நோய், புற்றுநோய், சுவாச கோளாறு, நரம்பியல் மற்றும் மனநல பாதிப்புகள் போன்ற நிலைகள் இருந்தால் அவர்களின் விசா விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட வாய்ப்பு அதிகம். அமெரிக்க அரசாங்கத்தின் கருத்துப்படி இத்தகைய நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் பின்னர் அரசாங்கத்தின் பப்ளிக் பெனிஃபிட்ஸ் எனப்படும் பொதுநல திட்டங்களை சார்ந்திருக்கும் அபாயம் உள்ளது. அதாவது சுகாதார செலவுகளை தாங்களே ஏற்க முடியாது என கருதப்படுகிறது. இப்போது விசா அதிகாரிகளுக்கு ஒரு புதிய பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் தங்களின் வாழ்நாள் முழுவதும் தேவையான மருத்துவ செலவுகளை அரசாங்கத்தின் உதவியின்றி தாங்களே செலுத்தும் நிதித்திறன் உள்ளவர்களா என்பதை மதிப்பிட வேண்டும். இதுவரை விசா பரிசோதனைகள் பெரும்பாலும் பரவக்கூடிய நோய்கள், குறிப்பாக காசநோய் போன்றவற்றில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தன. ஆனால் இந்த புதிய வழிகாட்டுதல்கள் மருத்துவ பரிசோதனை பட்டியலை விரிவுபடுத்தியுள்ளன. இந்த உத்தரவு தற்போது உலகெங்கிலும் உள்ள அமெரிக்க தூதரங்களுக்கு அனுப்பப்பட்டு உடனடியாக அமலுக்கு வந்துவிட்டது. சில நிபுணர்கள் இதை கடுமையான குடியேற்ற கொள்கை என்று விமர்சிக்கிறார்கள். இது மனிதநேய அடிப்படையில் பிரச்சனை ஏற்படுத்தும் என்றும் நோயாளிகளை பாகுபாடு செய்யும் ஒரு நடவடிக்கை என்றும் சிலர் கண்டிக்கின்றனர். மற்றொரு பக்கம் சிலர் இதை அமெரிக்க அரசாங்கத்தின் பொருளாதார பாதுகாப்பிற்கான அவசியமான முடிவு என ஆதரிக்கிறார்கள். அமெரிக்காவின் மருத்துவ செலவுகள் உலகிலேயே அதிகம் என்பதும் அரசாங்க நிதியை சார்ந்த குடியேற்றங்கள் அதிகரிப்பது ஒரு சவாலாக மாறி வருவதாகவும் கூறப்படுகிறது. இது எதிர்காலத்தில் குடியேற்ற விண்ணப்பதாரர்களின் மருத்துவ சோதனைகள் இன்னும் கடுமையடையலாம் என்பதற்கும் முன்னோட்டமாக பார்க்கப்படுகிறது.